நம்ம கடை பேர் வந்து Maha Ambe textile, Madurai. Door number வந்து 278 Kamarajar Salai, near Vilakkuthoon. இது ஃபேமஸ் ஜிகர்தண்டா சரவணாஸ், அதுக்கு பக்கத்தில் மெயின் ரோட்டில் இருக்குது. விளக்குத்தூண் போகிறது ஃபஸ்ட்டு கடை நம்ம கடை தான். ஐட்டம் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். ஆன்லைன் வேணும் கூட வந்து வாங்கலாம். கடை அட்ரஸ்ஸு 278 டோர் நம்பர், அப்புறம் ஃபோன் நம்பர் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ஐட்டம் தேவை இருக்கே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பிடுவோம். உங்களுக்கு ஐட்டம் தேவை இருக்கேன்னு ஆன்லைன்லைன் கூட நீங்கள் சொன்னால் எல்லாமே ஐட்டம் கரெக்டாக அனுப்பிடுவோம். ஓகே, சாலில் வந்து ஸ்டார்டிங் வந்து 25 ரூபா, 25 ரூபா ரேட்லன்னு இருக்குது. இது எல்லாமே பூனம் சால் வரும். 25 தான் ரேட் வரும். பூனம் சால் 25. அடுத்து வந்து இந்த மாதிரி வேணும், இது 35. லைக்ரா சாலு, கலர் எல்லாம் ஒரு 40 கலர் வரும். இது எல்லாமே 35 தான். இந்த இருக்க கலர்ஸ் இது எல்லாமே நம்ம சொல்கிறது வந்து ஹோல்சேல் ரேட் தான். கலர் எல்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வேணும் அங்கே இருக்குது. இது எல்லாமே அதே தான். எல்லாம் எக்ஸ்ட்ரா கலர் வேணும் அங்கே இருக்குது. இது ஃபுல்லாக அதே ஐட்டம், இதே இதே. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் வேணும், காட்டன் இருக்குது. இப்படி ஐட்டம் வேணும். இது வந்து சாயம் போகாது. 125 மீட்ரு, 125 மீட்ரு வந்து 2.25 வரும். காட்டன் சால் இது ஒன்று வேணும், பிரித்து காமிச்சிடும். இந்த மாதிரி இது சாயம் போகாது. 2.25 மீட்ரு வரும் கரெக்டு, சாயம் போகாது. காட்டன் சால் 125. அடுத்து வந்து இந்த மாதிரி வரும் பிளேன் சால், இது 90 ரூபா. இது எல்லாமே 90 ஐட்டம் தான். இதே காட்டன் தான், 2.25 மீட்ரு வரும். கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது அதில். இந்த இருக்குது, இது எல்லாமே அதே ஐட்டம் தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து லெகின்ஸ் ஐட்டம் இருக்குது. எக்ஸல் சைஸு இந்த மாதிரி வரும். ஒரு 40 கலர் வரும். எக்ஸல் வந்து 85 ரூபா. 2 வே லெகின்ஸ். கலர் வேணும் இந்த இருக்குது. பிளாக், ஒயிட், மெரூன் என்ன கலர் வேணும் எக்ஸ்ட்ரா இருக்கும். இது எல்லாமே அதே தான் எக்ஸல்.
அதில் டபுள் எக்ஸ்எல் வேணும்னு டபுள் எக்ஸ்எல் அங்கே இருக்குது மேலே. எக்ஸ்எல் 85 ரூபா, டபுள் எக்ஸ்எல் வந்து இங்கே இருக்குது 90 ரூபா வரும். இது ஃபுல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். அதிலே அதே மாதிரி 40 கலர் இருக்குது, 2 வே தான் இது. இது எல்லாமே சாம்பிள் தான். கோடவுனில் எல்லாம் தனியாக இருக்குது, எவ்வளோ வேணும் வாங்கலாம். அதில் கலர் எல்லாம் நிறையா இருக்குது. இது சும்மா சாம்பிளுக்கு மட்டும் தான் இங்கே வச்சிருக்கு. கோடவுன் எல்லாம் தனியாக இருக்குது. அதில் கட்டு 50, 500, 300 அவ்வளோ வேணும். அதில் பிளாக், ஒயிட், நேவி ப்ளூ என்ன கலர் எக்ஸ்ட்ரா வேணும்னே கிடைக்கும். பட்டியாலா ஐட்டம் இது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கும். எக்ஸ்எல் வந்து 115, டபுள் எக்ஸ்எல் 125. இதில் அதே மாதிரி 40 கலர் வரும். இதெல்லாம் சாம்பிள் தான். இங்கே இருக்குது, கீழே இருக்குது, எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னு குடானில் எல்லாமே ஸ்டாக் இருக்கும் ஃபுல்லாமே. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சால். இது வந்து நாஸ்பின் சால், புது ஐட்டம் வந்திருக்கு. இது ஹோல்சேல் ரேட் வந்து 45 ரூபா. இதிலே இங்கே இருக்க கலர்ஸ் எல்லாம் வேணும்னு இந்த கீழே இருக்குது. இது எல்லாமே அதே தான். 2.25 மீட்டர் கரெக்ட் வரும். ரேட் வந்து 45 ரூபா ஹோல்சேல் ரேட். இது நம்ம சொல்கிறது ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் இருக்குது. எல்லாமே இது நம்ம சொல்கிற ரேட் வந்து ஹோல்சேல் தான். விலை கம்மி. இது எல்லாம் 35. இதில் வந்து அதே மாதிரி ஒரு 40 கலர் வரும். மீட்ரு வந்து 2.25 மீட்ரு கரெக்டாக வரும் ஃபுல்லாமே. லைக்ரா சால் 35 ரேட். இதில் இந்த இருக்குது கலர்ஸ். 90 ரூபா இது. டர்க்கி டாப் பனியான் quality, XL double XL ரெண்டு சைஸ் வரும். 90 ரூபா ஃபுல் கை. இது சாம்பிள் மட்டும்தான், கலர்ஸ் எல்லாம் வேணும் அதில் காமிக்கிறேன். ஓகே, இது எல்லாமே 90 ஐட்டம் தான். ஹாஃப் கை வரும், ஃபுல் கை வரும், கை எல்லாம் உள்ளே இருக்கும் அதில். 90 ரூபா. ஓகே, 150 ரூபா எக்ஸ்எல் சைஸ். ரியான் காட்டன் எல்லாமே இருக்கும் அதில். எக்ஸ்எல் இருக்கும், டபுள் எக்ஸ்எல் இருக்கும். இது ஹோல்சேல் ரேட் வந்து 150. இது ஃபுல்லாக அதே ஐட்டம் தான். டிசைன் நிறையா இருக்கும் இதில். வார வார பார்சல் புதுசு வரும். டிசைன் எல்லாம் நிறையா இருக்குது. இது சும்மா நம்ம காமிக்கிறது வந்து சாம்பிள் மட்டும்தான். இது எல்லாமே அதே ஐட்டம் தான். அதே மாதிரி மல்டி வேணும் கூட இதே ரேட்டு தான். இது காட்டன் 150. ஃபுல் கை, ஹாஃப் கை, சைடு ஓப்பன், அம்ப்ரெல்லா அந்த மாதிரி டிசைன் எல்லாம் நிறையா வரும். ஒன்று ஒன்றுலே ஒரு டைப் வரும், கோட் மாடல் வரும். இது எல்லாமே அதே ஐட்டம் தான்.
ஸ்டோன் பிரிண்ட் எல்லாம் guarantee, பிரிண்ட் போகாது அது. இது 150 தான். இதே அதே ரேட்டு தான், 150. டிசைன் எல்லாம் இதில் வந்து 50 to 60 design வரும். 150 தான் இது ரேட். எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். ஆப்புன்னு போட்டிருக்கும். ஃப்ரீ சைஸ் XL போடுற ஆள் போடலாம், XXL போடுற ஆள் போடலாம். பார்சலில் வந்து 50 60 டிசைன் வரும். எல்லாமே அது 150 தான் ரேட். காட்டன் இருக்கும், ரியான் இருக்கும். இது கொஞ்சம் இந்த டிசைன் எல்லாம் ஃபேமஸ் தான், ஜாஸ்தி சேல்ஸ் இருக்குது. ஃபுல் கை, அம்ப்ரெல்லா, சைடு ஓப்பன், இது எல்லாமே நல்லா சேல்ஸ் இருக்குது. 150. நம்ம இதான் சொல்கிறது 150 தான். இது ஹோல்சேல் ரேட்டு தான். மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரே ஐட்டம் அந்த மாதிரி வாங்கினா தான் அந்த ரேட்டு. சிங்கிள் பீஸ் அந்த ரேட்டு இல்லை. அதே மாதிரி ஆன்லைன்னு ஒரு 5000 ஆர்டர் கொடுத்தா தான் வரும், அதுக்கு கீழே இல்லை. மினிமம் வந்து 5000. இது எல்லாமே அதே ஐட்டம் தான். டிசைன் நிறையா இருக்குது அதில். இந்த ரியான்லேயே 160 ரூபா ஹோல்சேல் ரேட். ஃபுல்லாமே சைடு ஓப்பன் தான். XL, XXL, அதில் சைஸ் வந்து ரெண்டு சைஸ் இருக்குது. இது ஃபுல்லாமே ரியான் துணி தான். இதில் அதே மாதிரி ஒரு 20, 30, 40, 50 டிசைன் வரும். 160 ரூபா ரியான்லேயே கொஞ்சம் quality, நல்லா quality. இப்போ இருக்க டிசைன் அர்த்தம் வராது, எல்லாமே டிசைன் வார வாரம் சேஞ்ச் ஆகும். டிசைன் எல்லாம் நிறையா இருக்குது அதில். அது 160 ஐட்டம் ரியான் XL size. அதில் XXL வேணும், 160 தான். சைடு ஓப்பன் தான் இருக்கும் ஜாஸ்தி எல்லாமே. இது எல்லாமே அதே ஐட்டம் தான் இந்த இருக்குது. அந்த மாதிரி டிசைன் ஒரு 10 15 டிசைன் வரும். XL, XXL ரெண்டு சைஸ் இருக்கும். 160 ரூபா ரியான் டாப். ஓகே, இதே அதே தான் 160 60 ரூபா XXL. அதே ரியான் டாப் தான். காலர் வரும், சைடு ஓப்பன் வரும், அம்ப்ரெல்லா வரும், எல்லாமே இருக்கும். ஓகே, இதே அதே தான். டிசைன் வந்து ஒரு 10 to 15 design வரும். இதே அதே தான். இது எல்லாமே XXL size தான். ரியான் டாப் 160 ரூபா.
Double XL size, rayon top, 160. Design இதில் எல்லாமே நிறைய வரும். இந்த இது இருக்குல்ல, அதே மாதிரி டிசைன் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே அதே தான். Double XL 160. Short top 150 ரூபா ரேட். ஜீன்ஸ்க்கு மேலே போடலாம், பட்டியாலா அந்த மாதிரி டைப் வரும். ஹோல்சேல் ரேட் வந்து 160 ரூபா. ஃபுல்லாமே ஷார்ட் தான் அது. இது எல்லாமே அதே தான். இது ஃபுல்லாக அதே ஐட்டம். ஷார்ட் டாப் 160 ரூபா ரேட். 225, 225 XL size. இதில் அதே மாதிரி கோட் மாடல் ஃபுல்லாமே ரியான், காட்டன், ஃபுல் கை, ஹாஃப் கை எல்லாமே வரும்.
ப்ளவுஸ் பீஸ் பிட் இருக்குங்களா?
225 ரூபா, 225.
ஒன்று தானே நல்லா இருக்கும்.
இதில் ரியானில் இருக்குது, காட்டனில் இருக்குது, ஹாஃப் கை இருக்கும், ஃபுல் கை எல்லாமே இருக்கும். அம்ப்ரெல்லா மாடல். இந்த இதெல்லாம் மெரூன் கலர் சூப்பராக இருக்கும், புது டிசைன் தான் இது. சேல்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து கை சைடில் ஓப்பன் இருக்கும் மேலேன்னு, நியூ டிசைன். இது சிமெண்ட் கலரு, ஹாஃப் கை. இது மிலிட்ரி க்ரீன், நியூ டிசைன் தான். இது அம்ப்ரெல்லா மாடல். இந்த மாதிரி இதில் டிசைன் எல்லாம் நிறையா வரும். 225 ரூபா ரேட்டு. இது பிளான் டாப்பு. இதில் வந்து இந்த மாதிரி கோட் வரும் மேலே. 225. சைஸ் XL, double XL எல்லா சைஸ் இருக்கும் அதில். இது கோட்டு சேர்த்து தான் இது 225. பிளான் டாப் வரும், மேலே எப்படி கோட் வரும். 225 ரூபா. அதே மாதிரி டிசைன் அதில் எவ்வளோ வேணும் இருக்குது. டிசைன் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். வார வாரம் ஒரு ஒரு டிசைன் வரும். ஓகே, XL 225 wholesale rate, 225. இதில் டிசைன் எல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் காமிக்கிற பாருங்க. இது எல்லாமே 225 ரூபா தான். சைஸ் வந்து டபுள் XL. Sample மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் எவ்வளோ வேணும் ஸ்டாக் இருக்குது. 225.
ரியான் இருக்கும், அம்பரெல்லா மாடல், சைடு ஓப்பன், அந்த மாதிரி டிசைன் எல்லாம் அதில் நிறையா இருக்குது. டபுள் எக்ஸல் தான். ஓகே, இது எல்லாமே அதே தான், double XL size, rayon top. இதே மாதிரி தான், ப்ளூ கலர் சைடு ஓப்பன் இருக்கும். ஓகே, 225. இதே அதே மாதிரி தான், 225. இந்த coat model XL size 350 rate வரும். உள்ளே லைனிங் எல்லாம் வரும். 350. இது எல்லாமே அதே மாடல் தான், பாம்பே ஐட்டம் ஃபுல்லாமே. ரியான் டாப்லேயே வந்து ஃபுல்லாமே கோட் மாடல் தான் அது. இது கொஞ்சம் நல்லா சேல்ஸ் இருக்குது, டிசைன் எல்லாமே நல்லாயிருக்கும். சைஸ் இதில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ் இருக்கும். கோட் மாடல் தான். கோட் டிசைன் புது டிசைன் தான் இது. 350 ரேட்டு. இது நல்லா ஃபேமஸ் இருக்குது டிசைன். லைனிங் தான் இப்போ ஜாஸ்தி சேல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிசைன் தான் நிறைய போயிட்டு இருக்குது. இது எல்லாமே அதே தான். ஓகே, அடுத்து வந்து இந்த ஐட்டம் இருக்குது, 2 வே லெகின்ஸ் 135. இதில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கும். கலர் வந்து நிறைய வரும். கொஞ்சம் கம்பெனி ஐட்டம் தான், ஒரு 40 கலர் வரும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. 135 ரூபா ரேட். கலர் எல்லாம் இந்த இருக்குது. இது எல்லாமே அதே ஐட்டம் தான். ஓகே, நெக்ஸ்ட் இந்த மாதிரி வேணும், இதே இருக்குது. 400, 400 ரூபா லாங் டாப். மிஸ்ஸஸ் இது எல்லாமே அதே தான், 400 ரூபா லாங் டாப். இதெல்லாம் நியூ டிசைன் தான். ஓகே, மாடல் அந்த மாதிரி வேணும் கூட வரும். இது எல்லாமே அதே தான். கோட் மாடலில் லாங் டாப் 400. அதில் சைஸ் XL double XL ரெண்டு சைஸ் இருக்கும். இதே அதே தான். Pure cotton size XL double XL ரெண்டுமே இருக்கும். 400 ரேட். 350 தான் இப்போ நம்ம காமிக்கிறது. இது எல்லாமே XL double XL ரெண்டு சைஸ் இருக்குது. ஹோல்சேல் ரேட் வந்து 350 ரூபா. இதெல்லாம் புது ஐட்டம் தான். ரியான்ல 18 kg, அது சாயம் போகாதே guarantee. சைடு ஓப்பன் அம்ப்ரெல்லா அந்த மாதிரி மாடல் எல்லாம் இருக்கும். இது மட்டும் போடுறது நம்ம சாம்பிள் தான். அவ்வளோ வேணும். இதில் ஸ்டாக் எல்லாம் இருக்குது. மல்டி கோட்டு கட்டம் எல்லாமே இருக்கும். ரியான் பனியான் quality எல்லாமே அதில் இருக்குது. இது நம்ம காமிக்கிறது வந்து எல்லாமே சாம்பிள் மட்டும்தான். ஐட்டம் எல்லாம் அவ்வளோ வேணும், ஸ்டாக் இருக்கும். அதில் லெகின்ஸு, சாலு, நைட்டி, பாவடை, சாரி எல்லாமே இருக்குது. ஹோல்சேல் கடை தான் இது. ஓன்லி ஹோல்சேல் மட்டும்தான். இதே அதே மாதிரி தான் XL double XL coat model வரும். 350 ரூபா ரேட் வரும். சைஸ் வந்து XL இருக்குது, டபுள் XL இருக்குது. நம்ம இது போட்டிருக்கிறது வந்து சாம்பிள் தான். இது எல்லாமே கோட் மாடல் 350 ரேட். நம்ம சொல்கிறது எல்லாமே இது வந்து ஹோல்சேல் ரேட் தான். இது எல்லாமே georgette, Bombay item, company item தான். ஃபுல்லாமே கலர் போகாதே, ஒன்றும் ஆகாது. எல்லாமே guarantee ஐட்டம் தான். 350 ரேட் ஹோல்சேல். டிசைன் எல்லாம் இதில் வார வாரம் நியூ வந்துகிட்டு இருக்கும். இப்போ நம்ம காமிக்கிறது வந்து சாம்பிள் மாதிரி தான். அதே மாதிரி நைட்டி வேணும் இருக்குது, பாவாடை வேணும் இருக்குது, சாரி, ஜோர்ஜெட், பூனம், காட்டன் எல்லாமே இருக்கும். நம்ம சொல்கிறது இது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். இது வந்து பிராசோ சாரி. பிராசோ வந்து ஸ்டோன் வச்சது. இது ஹோல்சேல் ரேட் வந்து 450 ரூபா. ஏன்னா இது வந்து 630 வரும் பக்கா. கொஞ்சம் quality நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் எல்லாம் 280, 250, 225ல கூட பிராசோ வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரி வந்து 630 quality இல்லை. டூப்ளிகேட் நிறைய ரெடி பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து 250 ரூபாயில் கூட பிராசோ கொடுக்குறாரு. ஆனால் இந்த மாதிரி quality இருக்காது. இது எல்லாமே 630 வரும். நம்ம ஒரே கம்பெனி தான் வாங்குவேன். மீட்டர் வந்து பக்கா வரும், சாயம் போகாதே, ஹைட்டு அளவெல்லாம் பக்கா வரும். வித் ப்ளவுஸ் முந்தி எல்லாம் உள்ளே இருக்குது. செகண்ட் நிறைய ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ இதில் எல்லாம் விலை கம்மியெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் இந்த மாதிரி இருக்காது. இது 450 ரூபா பிராசோ ஸ்டோன் வச்சது. இதிலே நம்ம ஸ்டோன் இல்லாமல் வேணும் இருக்குது. ஸ்டோன் இல்லாமல் வந்து 350 ஹோல்சேல் ரேட். பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரும். ஸ்டோன் ஃபுல்லாமே வரும். பட்டர்ஃப்ளை பக்காவாக இருக்கும். மாடல் எல்லாம் சூப்பர் ஐட்டம் தான். செகண்ட் ஐட்டம் எல்லாம் வைக்கிறது இல்லை, நல்லா தான் இருக்கும். இது முந்தி,
பாதையோட சேர்த்து மூன்றுன்றாங்களா?
இது ப்ளவுஸ். 630 பக்காவாக வரும். இது ஃபுல்லாமே நியூ மாடல் தான். பிராசோலே quality கம்பெனி எல்லாம் பக்காவாக இருக்கும். நல்ல ஐட்டம்.
ஓகே, இது வந்து பிராசோலே ஹோல்சேல் ரேட் வந்து 350 ரூபா. நம்ம சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். இதில் பார்சல் நிறைய வந்துட்டு இருக்கேன் வாரம் வாரம் நியூ. இதே அதே மாதிரி தான் பிராசோவில் வந்து நல்ல ஐட்டம், quality பக்கா இருக்கும். 350 ரேட்டு, 630 பக்கா வரும். மீட்ரு எல்லாம் உள்ளே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் செகண்ட் போட்டிருக்கல விலை கம்மியெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இது கொஞ்சம் guarantee கம்பெனி ஐட்டம். நம்ம அந்த மாதிரி ஐட்டம் வைக்கிறது இல்லை, கொஞ்சம் நல்லா தான் வச்சுருக்கேன். ரெகுலர் வந்து கஸ்டமர் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு இருக்கேன். ரேட்டு கம்மியில் வச்சா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் விற்க முடியும், நெக்ஸ்ட் விற்க முடியாது. இது அப்படி கிடையாது. இதெல்லாம் பக்கா ஐட்டம், guarantee சொல்லலாம். ஹைட் அளவு மீட்ரு எல்லாமே கரெக்டாக இருக்கும், பக்கா ஐட்டம். வந்து ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் முந்தி ப்ளவுஸ் எல்லாம் இருக்கும். சின்ன சேலை கொடுத்தா ரேட் கம்மியாயிரும். நம்ம சின்னது வைக்க மாட்டோம். எல்லாம் மீட்ரு வந்து 630 வரும். இந்த இது ப்ளவுஸ், இது பிளான் ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி முந்தி வரும். ஃபுல்லாமே மீல் ஐட்டம் தான். இங்கே பேர் வரும், எல்லாமே மீல் தான். இந்த டிசைன் நம்பர் மீல் எல்லாமே இந்த மாதிரி பேர்ஸ் வரும் முந்தியில் எல்லாமே அந்த மாதிரி கம்பெனி தான், மீல் தான். மீட்ரு எல்லாம் கரெக்டாக இருக்கும். 350 ரூபா ஹோல்சேல் ரேட். இது வந்து சோப்பியா சாரி, ப்ளவுஸ் இல்லாமல் வரும், நல்ல ஐட்டம் உங்களுக்கு. இது வந்து ஹோல்சேல் வந்து பார்சல் டு பார்சல் இல்லைன்னா ஒரு 50 60 இப்படி சாரீஸ் எடுத்தால் 125 ரேட் வரும், 125. இது எல்லாமே நம்ம சொல்கிறது வந்து ஹோல்சேல் ரேட் தான். அடுத்து வந்து பார்சல் டு பார்சல் எடுத்தால் தான் அந்த ரேட் வரும். 125, 5 மீட்டர் வரும். சோப்பியா பேர் வரும். சாஃப்ட் ஐட்டம், ரேனியல் நல்ல ஐட்டம் தான். அவ்வளோ வேணும், டிசைன் ரெடியாக இருக்குது. ஹோல்சேல் ரேட் தான் நம்ம எல்லாமே சொல்கிறது. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான், சாஃப்ட் ஐட்டம். இப்போ நம்ம காமிக்கிறது நர்கிரிஸ் கிரேப் சாரி. இதில் 225 வித் ப்ளவுஸ் வரும், முந்தி எல்லாமே இருக்கும். கிரேப் சாரி 225 ரூபா ரேட், ஹோல்சேல் ரேட். ரெண்டு ஐட்டம் இருக்குது, 225 ஒன்று இருக்குது, 260 ஒன்று இருக்குது. ரெண்டு ஐட்டம் இருக்குது கிரேப்லேயே. முந்தி ப்ளவுஸ் எல்லாம் உள்ளே இருக்கும். 630 பக்கம் வரும். Crepe silk saree 225. Voile saree Priyanka பேர் வரும், 5 மீட்டர் வரும், பியூர் காட்டன். ஹோல்சேல் ரேட் வந்து 300 ரூபா. இதெல்லாமே 5 மீட்டர் வாயில் சாரி, பியூர் காட்டன். மேலே போட்டிருக்க பாருங்கள், 100% pure cotton voile saree. Wholesale rate வந்து 300 ரூபா. டிசைன் அவ்வளோ வேணும் இருக்கும். இது நம்ம காமிக்கிறது வந்து சும்மா சாம்பிள் மட்டும்தான். 5 மீட்டர் வரும். முந்தி சாரி, ப்ளவுஸ் அதில் இருக்காது, தனியாக ப்ளவுஸ் தான் வாங்கணும். எல்லாமே ஒரு பீஸ் வேணும், இந்த ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பியூர் காட்டன். இப்போது இந்த வேலுக்கு வந்து நிறைய சேல்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆர்டர் வந்து நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி வரும் முந்தி சாரீஸ், வாயில் சாரி.
பிரிங்கா பேர் வரும். Company item, pure cotton. இது கல்கத்தா cotton saree, 5.5 மீட்டர் வரும். எல்லாமே காட்டன் தான், மிக்ஸ் டிசைன் வரும். 150 ரூபா ரேட். ஹோல்சேல் ரேட் வந்து 150. இது ஃபுல்லாமே அதே ஐட்டம் தான். 150, 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் இல்லாமல் கல்கத்தா காட்டன் பேர் வரும். அதில் cotton saree நிறைய சேல்ஸ் இருக்குது. அது விலை கம்மி இருக்குது. அதனால் வந்து ரெகுலர் பார்சல் டு பார்சல் போயிட்டு இருக்குது. 150 தான் ரேட். ஓப்பன் பண்ணி ஒன்று வேணும் காமிக்கிறேன். டிசைன் வந்து இதில் நிறைய டிசைன் வரும். இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக காட்டன் தான். இது எல்லாமே அதே ஐட்டம் தான். இது காட்டன் நைட்டி ஹோல்சேல் ரேட் வந்து 250 ரூபா. ஏன்னா பியூர் காட்டன் இருக்குது. XL, double XL, triple XL யார் வேணும் போடலாம். ஃப்ரீ சைஸ் தான். பியூர் காட்டன், சாயம் போகாது, guarantee. ஜூய் இது மாயா கம்பெனி ஐட்டம். இதில் புது பார்சல் எல்லாம் இப்போ கையில் இருக்குது. லாரியில் ஒரு 5 பார்சல் ரெடியாக இருக்குது. ரியோனில் வேணும் கூட இருக்கும், பியூர் காட்டனில் இருக்கும். அது சாயம் போகாது, பக்கா guarantee. அதே மாதிரி சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான். யார் வேணும் போடலாம். XL, double XL, triple XL யார் வேணும் போடலாம். பியூர் காட்டன் இருக்குது. இப்போது இது ஜாஸ்தி சேல்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ஓப்பன் பண்ணி வேணும் காமிக்கிறேன். இது பாருங்கள், எல்லாம் ரொம்ப பெருசு வரும். அதுக்கப்புறம் சாயம் போகவே போகாது, பக்கா guarantee. 250 ரூபா ஹோல்சேல் ரேட். டிசைன் இதில் 50 to 60 design ரெடியாக இருக்கும் இப்போவுமே. இதில் அதே மாதிரி கோட் மாடல் வேணும் கூட இருக்கும். இது எல்லாமே கோட் மாடல். இந்த மாதிரி பியூர் காட்டன் நல்ல ஐட்டம் இருக்குது. பாம்பே ஐட்டம் தான். காட்டன் பியூர், சாயம் போகாது. சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான். XL, double XL, triple XL யார் வேணும் போடலாம். இந்த மாதிரி ஃப்ரீ சைஸ் தான். இது ஃபேமஸ் ஐட்டம் தான். நிறைய பார்சல் வந்திருக்கு, நிறைய சேல்ஸ் ஆகிருக்குது. காட்டன் நைட்டி விலை கம்மி நம்ம வைக்கிறது இல்லை, நல்லா தான் வச்சிருக்கு எல்லாமே. அதில் டிசைன் நிறைய வரும். காலர் மாடல் வரும், நெக்லஸ் வரும், அந்த மாதிரி ரவுண்டு, அந்த மாதிரி டிசைன் எல்லாமே நிறைய வரும். ஹாப் அண்ட் ஹாப் இருக்கும், ஒர்க் இருக்கும், கோட் மாடல் இருக்கும், மாடல் நிறைய இருக்கும். டிசைன் எல்லாம் அதில் ஃபுல் டிசைன் கிடைக்கும். அது சாம்பிள் மட்டும்தான் காமிக்கிறேன். டிசைன் அவ்வளோ வேணும் இருக்கும். அதில் ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைன் தான் வரும். சைடில் பாக்கெட் வரும், அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். இந்த மாதிரி பியூர் காட்டன் நல்ல ஐட்டம்.
இப்போ நம்ம அந்த மாதிரி நைட்டி எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கு. ஐட்டம் எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கோம். டாப்பு, லெகின்ஸு, சாலு, பாவடை எல்லாமே, சாரி ஐட்டம், நைட்டி, காட்டன் இது எல்லாமே இருக்குது. கடை பேர் வந்து மகா அம்பே டெக்ஸ்டைலு. ஹோல்சேல் கடை தான். எல்லாமே ஹோல்சேல் வியாபாரி மட்டும் தான். இதில் வந்து கால் நம்பர் கீழே எல்லாம் கொடுத்துருக்கு. உங்களுக்கு தேவை இருக்குது ஐட்டம் அப்படின்னு நீங்கள் கால் பண்ணால் ஆன்லைன் வந்து 5000லேருந்து ஸ்டார்ட் இருக்குது. 5000 ரூபாலேருந்து ஸ்டார்ட். இந்த ஊருக்கு வேணும் அனுப்பிடுவோம். லாரி எல்லாமே இருக்குது. ஆர்டர் சொன்னால் நீங்கள் ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பினாவே நம்ம உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோம். மகா அம்பி டெக்ஸ்டைல் கடை பேர். ஃபோன் நம்பர் வந்து இந்த வீடியோவில் கீழே கொடுத்துருக்கேன். டிசைன் நீங்கள் எல்லாமே ஒன்று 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 செக் பண்ணி பார்த்துடலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வேணும் கூட உங்களுக்கு அனுப்பிடுவோம். என்ன டிசைன் வேணும் அனுப்பிடுவோம். வீடியோ நீங்கள் எல்லாமே செக் பண்ணி ஒரு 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 ஐட்டம் எல்லாமே பாருங்கள். எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரேட் எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான். ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கும். என்ன ஐட்டம் தேவை இருக்குது நீங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கால் பண்ணுங்கள். ஆன்லைன் வேணும் கூட ஆன்லைன் அனுப்பிடுவோம். 5000 ஸ்டார்டிங் ரேட் வந்து 5000 ரூபா. நைட்டி இது சாம்பிள் மட்டும்தான் நம்ம இப்போ காமிக்கிறேன். அதில் டிசைன் எல்லாமே இன்னும் நிறைய வரும். புது புது பார்சல் எல்லாம் லாரியில் இருக்குது. இது காமிக்கிறது வந்து சாம்பிள் மட்டும்தான். நம்ம இந்த மாதிரி டேஸ்ட் வரும். ஏன்னா இது ரெகுலர் கஸ்டமர் நிறைய எடுக்கிறாரு. இந்த ஐட்டம் எல்லாம் ரெகுலர் நிறைய இடத்துல போயிட்டு இருக்குது. வாரம் வாரம் வந்து எடுக்கிறாரு. இது அதில் இன்னும் டிசைன் நிறைய வரும். சாரியில் பிராசோவில் புது பார்சல் வர வேண்டி இருக்குது. இப்போ புதுசு நிறைய வரும். டிசைன் சேஞ்ச் இருக்கும். cotton saree எல்லாம் இருக்கும். Blouse bit, lining, all variety இருக்கும். டாப்பில் coat model, fancy, long top, umbrella, லெக்கிங்ஸில் அதே மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்குல்ல 40 கலர் வரும். XL, double XL, triple XL, Patiala model எல்லாமே இருக்கும். இப்போ வீடியோ எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கும். அதை பாருங்கள். எல்லாமே என்ன ஐட்டம் தேவை இருக்கேன்னு நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆன்லைன் வேணும் கூட ஃபோன் பண்ணுங்கள், நம்ம அனுப்பிடுவோம். இது ஹோல்சேல் கடை தான். நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம்.